சத்தம் நிறைந்த உலகில் அமைதி ஒரு வரம். வேகமென சுழலும் உலகில் அமைதியான நிலை ஒரு பெரிய சக்தி. இன்று என் வாழ்க்கையை மாற்றிய ஒரு பாடத்தை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். அமைதியான இடத்தில் இருந்தாலும் என் மனம் மட்டும் அலைந்து கொண்டே இருந்தது. நீ கடலை அமைதிப்படுத்த நீர் தெளிக்கிற மாதிரி இருக்கிறது. உண்மையான அமைதி நம்முள்தான் பிறக்கும். கவனச்சிதறல் வெளியில் இல்லை, அது நம்முள்தான் இருக்கிறது. மனம் சிதறி இருக்கும்போது அது வெப்பம் தரும். ஆனால் கவனம் ஒன்றில் இருந்தால் அது தீயைப் போல சக்தி தரும். தினமும் உங்களுக்கான நேரத்தை தேர்ந்தெடுங்கள். அந்த நேரத்தில் உங்களை யாரும் தொந்தரவு செய்யாத வகையில் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் சுற்றுப்புறத்தையும் உங்கள் மின்னணு வாழ்க்கையையும் சுத்தப்படுத்துங்கள். இன்று நான் செய்யக்கூடிய அர்த்தமுள்ள விஷயம் என்ன? முழு கவனத்துடன் துப்புரவு வேலையை செய்தால் கூட அது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். முழு கவனத்துடன் செயல்பட்டாலே போதும், நம்மால் எதையும் சாதிக்க முடியும். உலகம் எப்போதும் உங்களை திசை மாற வைக்க முயற்சிக்கும். ஆனால் நீங்கள் காற்றில் அசையும் இலை அல்ல. நீங்கள் ஒரு வேரூன்றிய மரம். அமைதியுடன் நிற்கும் அசையாத நம்பிக்கையுள்ள மரம். ஆழமாக சுவாசியுங்கள். இப்போதே திரும்புங்கள். மீண்டும் ஆரம்பியுங்கள்.